தோசை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். ஆமாம், இன்னைக்கு காலையிலே நாத்து ஜமக்க ஜம தோசை சாப்பிட்டுருக்கோம். நான், என் தம்பி. எனக்கு பாரு, எனக்கு பாருல, பார்க்க மாட்டேக்கான். அவன் என் தம்பி தான், என் கூட பிறந்த தம்பி. வீடு எடுனா அவனுக்கு கையிலேருந்து எல்லாம் வலிக்கான். என்ன தோசைன்னா கல் தோசை, கல் தோசை. பாருங்க, கிணத்து செவுத்துல உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். உள்ள மீன் உங்களுக்கு தெரியுதான்னு தெரியலையே. ம் மீன் தெரியுதா? மீனுக்கெல்லாம் போட்டுக்கிட்டு தின்னுட்டு கிடக்கும் மீன். அது உள்ளே போடுறதுக்குள்ளே இதாயிரும். இந்த தோசையை தின்னாலே ஒரே வயிற்றால தான் போகுது, காந்துது. வேறு வழி இல்லாமல் தின்ன வேண்டியிருக்கு. வாங்க எல்லாம் சாப்பிட. இந்தாங்க.